மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டம் வெயிலூர் மாவட்டம் வெயிலூர் மாவட்டத்திற்கு குடிநீர் பிரச்சனையை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து இந்த வேலூர் மாவட்ட மக்களுக்கு தந்தார். இப்பொழுது என்னுடைய அணைக்கட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு இந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் வந்தால் மட்டுமே குடிப்பதற்கு நல்ல நீர் வரும். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அணைக்கட்டு தொகுதிக்குட்பட்ட அந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை விரிவுபடுத்தி கிராமங்களுக்கு வழங்குவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து, ஏன்னா மெயினா வந்து ஐயா பைப் லைன் போறதே எங்க பள்ளிகொண்டா எங்க ஊரை தாண்டி தான் போகுது.
போதும்.
பள்ளிகொண்டா விரிஞ்சிபுரம் போன்ற பகுதிகளை தாண்டி போகக்கூடிய அந்த தண்ணீரை பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கிலோமீட்டர் கிராமங்களுக்கும் அந்த குடிநீர் கொடுக்க முடியவில்லை. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு அந்த கிராம மக்களுக்கு அந்த குடிநீர் வழங்க வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர், அந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட போது நானும் சட்டமன்றத்தில் இருந்தேன். அதை அன்றைக்கு ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் ஒன்றாவது திட்டம் அறிவிக்கின்ற போது வேலூர் மாவட்டத்திற்கு அந்த திட்டம் வரவில்லை. ஆனால் அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டதற்கு அன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவிலே அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. பள்ளிக்கூட பகுதியிலிருந்து போகிற அது மெயின் குழாய், அதிலிருந்து எடுத்து தண்ணீர் எடுத்து விட்டோம்னா அதுக்கு பிறகு அங்கிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் நீங்கள் வேலூருக்குள் நகரத்திற்குள் வர வேண்டும். மெயின் குழாயில் எடுக்கும் போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு விட்டால் முழுமையாக தண்ணீர் போவதே நின்றுவிடும். எனவே மாண்பு உறுப்பினர் எந்த பகுதி என்று எழுதி கொடுப்பாரேனால் அதை சப் குழாயிலிருந்து அந்த பக்கம் வருகிற குழாயிலிருந்து கொடுக்க முடியுமா? கிட்டத்தட்ட வேலூருக்கு தேவைப்படுகிற நீர் இருக்கிறதா அல்லது கூடுதலாக இருக்குமா, பம்ப் பண்ண முடியுமா என்பதெல்லாம் ஆராய்ந்து அவர் சொல்வதை கவனத்தில் கொண்டு அதை எப்படி அதிகாரிகளோடு கலந்து பேசி செய்ய வாய்ப்பு இருந்தால் செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். மூலக்கேள்விக்கு தொடர்பில்லை. ஆனால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே எங்கள் மாவட்ட அமைச்சர்கள், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மதுரையில இல்ல அதுல ஒரு கோடி இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல, அது இந்து சமய அதுல வரும்போது கேட்போம்.
மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா? அந்த அந்த பணம் கட்டலைன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம் சித்திரை திருவிழாக்குன்னு அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க. அது மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா அப்படின்ட்டு. அந்த சித்திரை திருவிழா கடந்த ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் நிலுவையில் இருப்பதனாலே மாநகராட்சி அதிகாரிகள் இந்த ஆண்டு அதை கட்டினால்தான் அனுமதி வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு அது வந்திருக்கிறதா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன். இது முத்து முக்கியமான சித்திரை திருவிழா பெருவிழானால.
மாண்புமிகு இல்ல, நீங்க முக்கியமான விஷயம்னா இதுக்கு ஒரு கவன ஈர்ப்பு தரலாம், ஒரு கேள்வி போடலாம்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே,
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் நம்முடைய ரிஜிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர் மற்றும் மினிஸ்டர் அறநிலைத்துறை அமைச்சர் எல்லாம் மதுரையிலே சுற்றி பார்த்து சித்திரை திருவிழா ஏற்பாடுகள் எப்படி இருப்பது என்று பார்த்தார் என்று சொன்னார்கள். அந்த நேரம் எனக்கு பட்டது என்னவென்றால், நான் உடனடியாக மதுரையில் இருக்கிற ஆணையர் வந்திருந்தார், இங்கு சென்னையிலே கூட்டத்திற்காக வந்திருந்தார். வந்தபோது அமைச்சரெல்லாம் போய் பார்த்திருக்கிறார்கள். முழு வேலையும் மாநகராட்சி செய்ய வேண்டிய வேலை, எதையும் எதிர்பாராமல் முழு வேலையை முடித்து மக்களுக்கு எல்லா விதமான அடிப்படை வசதிகளை செய்து தாருங்கள் என்று சொல்லி பணத்தை பற்றியெல்லாம் இல்லை, முழுமையாக எல்லா பணிகளும் செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி முப்பத்தி ஒன்று மாண்புமிகு உறுப்பினர் திரு கண்ணன், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.